சரிங்க, இப்ப கோட்டு படத்துல என்ன கதையா?
ஆ ஆ நான் செத்த கதை வருதான், அதில் போய் பார்த்துருவா நீ. ஏம்மா நீ?
எப்படிங்க அவன் எனக்கு ஓனர் பத்தி தெரியாதுங்க.
ஏம்மா எனக்கெல்லாம் தெரியாதும்மா, நான் கோட்டும் வரல பாட்டும் வரல, என்னை ஆளை விடுமா சாமி.
என்ன அவனுக்கு அப்படி அவ்வளோ பெரிய கஷ்டம்?
அதை இப்போ கேட்டியே, அதான் நியாயம். ஃபஸ்ட்டு கஷ்டம் நீடு.
நான் நைட்டு நீ வேற சொன்னிய அழகா இருக்கடி என் தங்கமே.
ஐயோ போதையில் அதாம்மா சொல்லுவேன், நீ அதெல்லாம் ஏம்மா நம்புற நீனு?
ஏதோ 5 விஜய் வராராம.
ஓவரா. அட 10 விஜய வரட்டுமே, தசாவதாரத்திலே 10 கமல் அடிச்சு ஓடல படம், நீ வேற சும்மா இருமா.
செத்தடி நீ. யோ, இன்னைக்கு எப்படியா இருக்கேன்?
ஆ
8 மணிக்கு மேல உன் முகத்தை பார்க்க சகிக்க முடியாம தானே லைட்ட பூரா ஆஃப் பண்ணிட்டு ஒரு குவாட்டரை போட்டு குப்புறப்படுத்திருக்கேன்.
நல்லாதாம்மா இருக்க.
நல்லா இருக்கேனா?
ஆ
அது சரி, நீ என்ன இப்படி தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவாம உட்காந்துருக்க? கிளம்பலையா?
இப்போ நான் குளிச்சு மேனா மினுக்கி போட்டு எங்கே போக போகிறேன் நான்?
எங்க போக போறேனா?
ஆ
என்ன நைட் ஷோ படத்துக்கு கூட்டு போறேன்னு?
நைட் ஷோ படத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் நானா?
ஆமா, நீ என்ன சொன்ன? சாமி கும்பிடு, புள்ளையாசத்துக்கு இன்னைக்கு சாமி கும்பிட்டோன்னா சாயந்தரம் நைட் ஷோ படத்துக்கு போறோம்,
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
ஆ
போற வழியில KFC chicken வாங்கி தரோம், தேட்டருக்குள்ள தெரியாம எடுத்துட்டு போயிடலாம். என்ன நான் சொன்னேன்? போய் உனக்கு நான் பாப்கார்ன் வாங்கி தருவேன், கொக்கோ கோலா வாங்கி தருவேன், படத்தை சூப்பரா பாரு, பிள்ளைங்களை நான் பாத்துக்கிறேன் சொன்னேன்ல.
அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற?
ஏம்மா இதெல்லாம் சொன்ன ரைட்டு, எப்போ சொன்ன?
நேத்து நைட்டு தண்ணி அடிக்கிறப்ப தானே சொன்னேன்.
அப்போ போதையில் இருந்தனா? உன் ஆதாரி நாயே, தண்ணி அடிக்கிறப்போ எதையுமே கேட்காத கேட்காதன்னு சொன்னா கேட்குறியா?
நீ தண்ணி அடிக்கிறப்ப மட்டும் தான் என் பக்கத்துல உட்காந்து பேசுற, மத்த நேரம் எங்க என் கண்ணில் தெம்படுற?
ஓ இப்போ அதெல்லாம் உண்மை நினச்சிட்டு இப்போ கிளம்பி மினுக்கி உட்காந்துருக்க நீனு.
அதனாலதான் நான் இன்னைக்கு குளிச்சு சாமியே கும்பிட்டேன்.
இல்லைம்மா நான் தெரியாமல் கேட்குறேன். ஏம்மா பிள்ளையார் சுற்றி அதுவும் இன்றைக்கி தான் லீவு விட்ருக்காங்க, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அங்கே கூட்டு போ இங்கே கூட்டு போ.
எங்க விஜய் பட கோட்டுக்கு கூட்டு போறேன் சொன்னில்ல.
ஏம்மா நானே போட்டாகி உட்காந்துருக்கேன், கோட்டுக்கு போறியா நீனு?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
இங்க பாருங்க, நான் மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் அசிங்க அசிங்கமா கேட்பேங்க.
ஆ ஏம்மா ஏ ஏ ஏ ஏ 1-2 வாரத்தில் தீபாவளி வருதுமா, அதுக்கு கோட்டு தாம்மா போடுவான். இங்கே உட்காந்து நம்ம பாப்கார்ன் தின்ட்டே பார்த்துட்டு போகலாமா?
ஐயோ ஏன் இன்னைக்கு நான் பார்க்கணுங்க, என் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நீ கூட்டு போறியா? நான் இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் வேற அயன் பண்ணி போட்டிருக்கேன்,
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
கூட்டிட்டு போ. சூர்யாத கண்ணட்டி.
ஏம்மா இங்கே நான் சொல்கிறத கேளுமா, எதுக்குமா போய் 2000 ரூபா செலவு பண்ணிட்டு உட்கார முடியுமா? அது இல்லாமல் கூட்டு போனோடனே டிக்கெட் வாங்குறப்ப உன் பையன் வந்து தூங்கிடுவான். ஏன்னா உன் பெரிய பையன் பாப்கார்ன் வாங்கிட்டா பாப்கார்ன் வாங்கிட்டான்னு போய் சீட்டுக்குள்ளே உட்காந்து தின்னுட்டே தூங்கிடுவான். நீ என்ன பண்ணுவ?
ஆமா, நீ பாப்கார்ன் நல்லா அப்படி ஃபேமிலி பேக் வாங்கி தருவ.
ஏன்னா நீ என்ன பண்ணுவ? நல்லா இருக்குங்க படம் சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லுவ. ஆமாம் ஆமாம் நானும் ரசித்து பார்த்துட்டு இருப்பேன். இன்ட்ரோவில் திரும்பி பார்த்தா
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இன்னும் கொட்டாய் விட்டு தூங்கிட்டு கிடப்ப.
பகல் ஃபுல்லும் பொம்பளை
உங்கள் 3 பேர்த்தையும் நான் இன்ட்ரோல எழுப்பி பாருங்கடா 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 என் காசெல்லாம் போகுதுன்னு சொல்லி திட்டிட்டு இருப்பேன். இதெல்லாம் தேவையாம்மா?
ஏங்க இன்னைக்கெல்லாம் நான் தூங்க மாட்டேங்க. பாரு ஃப்ரெஷ்ஷா இங்க
ஐயோ நான் சொல்கிறது கேளுமா.
இப்ப கூட்டிட்டு போறியா என்ன?
இங்கே பாரு, தீபாவளி 2 மாதம்தான் இருக்குது. தீபாவளிக்கு கோட்டு போட்டுருவான். இங்கே உட்காந்து பார்த்துட்டு போய் தொலைலாம். நான் சொல்கிறத கேளு. பிள்ளையார் சுத்திக்கு என்ன பண்ண?
சாமி கும்பிட்டீங்க பாரு புள்ளையார் வச்சு. நம்ப மாட்டேயா? இங்க பாருயா, பூ வச்சு பொட்டு வச்சு எல்லாம் பண்ணி
அடி பாவி, இவ்வளோ பெரிய பிள்ளையார் எங்கேடி போய் வாங்கிட்டு வந்த நீனு?
650 ரூபா கொடுத்து ரோட்ல பாட்டி தம்ப
650 ரூபா ஏது காசு உன்ட்ட?
உன் பர்ஸ்ல நேத்து நைட்டு எடுத்துக்க சொன்னீங்க.
ஐயோ நெஞ்சு வலி தாங்கல அம்மா.
இங்க பாரு, தண்ணி அடிக்கிறப்ப நீ எதையுமே என்கிட்ட வந்து கேட்காத, என் பக்கத்துல வந்து உட்காராத நான் சொல்லியிருக்கேனா இல்லையா?
தண்ணி அடிக்கிறப்ப தண்ணி அடிக்கிறப்ப வந்தாதானே உனக்கு பிடிக்கும்.
இவ போய் தொலைடி. 650 ரூபா போச்சா இப்போ?
போகல ஒரு பிள்ளையார வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
பூ பொட்டு குங்குமலாம்.
ஏண்டி ஏண்டி நானே பிள்ளையார் மாதிரி தானேடி இருக்கேன். என்னை 2 சுத்து சுத்திட்டு போக வேண்டியதானடி.
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏன்டி இப்படி உயிர் எடுக்கிற?
பிள்ளையார தண்ணியில கரைச்சா நம்ம கஷ்டம்லாம் கரைஞ்சு ஓடின்னு சொன்னியே நேத்து நைட்டு.
ஐயோ நான் என்னத்த போதையில இருக்கப்ப எதையும் கேட்காதம்மா.
நான் வேற சேலை வாங்க 500 ரூபா கிட்டே நீ எடுத்துக்கொன்னியே.
சேலை வாங்க அம்மா பாக்கெட்ல உள்ள எல்லா காசும் எடுத்துட்டியா?
1150 ரூபா எடுத்தேன். இது 650 ரூபாய்க்கு வாங்கினேன். 500 ரூபாய்க்கு சேலை புக் பண்ணியிருக்கேன்.
ஆ
இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
உனக்கு என்ன திமிருமா உனக்கம்மா?
புள்ளையார வச்சு அடிக்காதீங்க. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமியெல்லாம் அவன் குளிக்க உள்ள ஒன்றும் இல்லை, சாமியை கும்பிடு இருந்தால் கும்பிடு. நம்ம ஏமா நீ ஏமா இது போய் 650 ரூபாயம்மா இது?
இத பாக்குறப்ப
நான் போயிருந்தேன்னா இவ்வளோ பெருசு பிள்ளையார 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பேன்.
இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு வாங்க வேண்டியதானே.
ஆ ஏமா நீ வந்து உயிரை எடுத்துட்டு இருக்க நீனு?
இத பாக்குறப்ப எனக்கு ஓ ஞாபகம் வந்துருச்சு. தொந்திய பார்த்தேன்னு எனக்கு கடி ஆசையா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத.
என்ன கலாய்க்கிறியா தொந்தி இருக்குன்ட்டு எனக்கு? ஆ ஏம்மா எங்கேம்மா வந்து தடவிட்டு இருக்க கருமை?
மதியம் சாப்பிட்ட வெங்காயம் பாரு வாய்க்குள்ளே இருந்திருக்கு.
யாரோ தொலை.
உன்ன தடவுறாங்க. இந்தாயா என்ன கருமத்தையே குறை குறைன்னு ஓடுற டிவிய பாக்குற.
இது என்னம்மா? ஏம்மா என்னம்மா இது கேபிளுக்கு பணம் தானே தர? ஏம்மா என்னம்மா தெரியுது டிவி ஒரு மயிலும் தெரிய மாட்டேங்குது. ஏம்மா என் உயிரை போட்டு எடுத்துட்டு இருக்க?
என் வாழ்க்கை மாதிரி அது எம்டியா இருக்கு.
இது கேபிள்காரன் வந்தால் காசு தராது, நான் காசும் தர மாட்டேன். அதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தொலை.
சரிங்க, இப்ப கோட்டு படத்துல என்ன கதையா?
ஆ ஆ நான் செத்த கதை வருதான், அதில் போய் பார்த்துருவா நீ.
நீ சாவ மாட்ட, உன் குடும்பத்துக்கே ஆயுசு கெட்டி. இந்தாயா என்ன என்ன இப்ப திட்டிக்கிட்டே இருக்கிற?
என்னம்மா ஏம்மா இப்படி போட்டு என் உயிர் எடுக்கிறம்மா? ஒரு நாள் தாம்மா லீவு.
சரி வா வா, இப்ப கிளம்பு வா போலாம்.
எங்கேம்மா கிளம்ப சொல்ற? நீ வேறம்மா.
ஏங்க மணி ஆயிருச்சுங்க.
ரோட்ல அவன் டிராஃபிக்ல வண்டியில சரு புருன்னு போயிட்டு உட்காந்துருக்கான் டிராஃபிக் நேரத்துல.
ஆஹா, மதுரவாயில ஏஜிஎஸ் தேட்டர்ல தான் புக் பண்ணிருக்கேன்.
ஆ நீ என்னத்தை வேணா புக் பண்ணு.
நான் புக் பண்ணிட்டேன். உன் ஜிபேல இருந்து தான் புக்
இந்த பைத்தியக்காரச்சி கல்யாணம் மட்டும் நான் எத்தனை நாளைக்கு போராடுவேன்?
பண்ணேன்.
ஏம்மா நீ தேவையில்லாத வேலை நிறைய பண்ணிட்டு இருக்க.
உன் ஜிபேல தாங்க பண்ணேன். டிக்கெட்டு 2000 தான். ஒரு டிக்கெட் 500 ரூபா. நாங்க நான்
ஜிபேல தான் நம்பர் மாற்றி வச்சிருந்தேன்னா அதை எப்படி கண்டுபிடிச்ச நீனு?
நைட்டு சொன்னியே.
ஏம்மா இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
நைட்டு நீ தான் செல்லம். நான் நைட்டு நீ வேற சொன்னிய அழகா இருக்கடி என் தங்கமே.
ஐயோ போதையில் அதாம்மா சொல்லுவேன், நீ அதெல்லாம் ஏம்மா நம்புற நீனு?
நீ தான் கேட்டீங்க ஜிபே நம்பர் என்னன்னு கேட்டேன். உனக்கு இல்லாததாடி செல்லம்.
ஓ என்னத்த கர்மத்தை குடிச்சேன்னு தெரில.
1 2 3ன்னு சொன்ன, 4 சொன்னியா, போட்டே வந்துருச்சு 2000 ரூபா வித் பாப்கார்ன் கொக்கோ கோலா.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
சத்தியா
அம்மா நான் அடித்த கோட்டே 350 ரூபா தான்மா. நீ என்னன்னா 3000 ரூபாய்க்கு என் காசெல்லாம் தின்னுட்டு உட்காந்துருக்கியம்மா.
நீ தானே சொன்ன, நீ தானேங்க சொன்ன.
மரியாதையாக இந்த பிள்ளையாரை எடுத்துகிட்டு போம்மா, பிள்ளையாரை எடுத்துகிட்டு போம்மா. எங்கே உன் பெத்த புள்ள பிள்ளையார் மாதிரி இருப்பான் அவன் இங்கே.
அவனை கிளப்பிட்டேன், நீ முன்னாடி போட அங்கிளோடன்னு சொல்லி அமுச்சு வச்சிருக்கேன்.
ஆ ஆ போவானே, அதுதான் அவனுக்கு சொல்லியிருப்பிய நீனே பாப்கார்னுக்கு இது காசு அந்த காசுன்னு.
இல்ல ஓ இதுல பாப்கார்ன் கொக்கோ கோலால ஆர்டர் பண்ணிட்டேன், நம்ம சீட்டுக்கே வந்துருமா?
ஆ இங்கே பாரும்மா, நம்ம இருக்கிற ரேஞ்சுக்கு தேட்டர்லாம் போக முடியாதும்மா.
எங்க டிக்கெட் புக் பண்ணிட்டேன்.
இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு. சிவன் பார்க் இருக்குல்ல, அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். சொல்கிறத கேளுமா. ஏம்மா போய் காசை போய் 3000 ரூபா தண்டமாக செலவு பண்ணிட்டு கட்டின காசை திருப்பி வாங்குமா அவன்கிட்ட.
இப்ப அது கட்டுன காசு என்ன பண்ண?
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
ஏம்மா நீ,
எப்படிங்க அவன் எனக்கு ஓனர் பத்தி தெரியாதுங்க.
ஏம்மா எனக்கெல்லாம் தெரியாதும்மா, நான் கோட்டும் வரல பாட்டும் வரல, என்னை ஆளை விடுமா சாமி. நீ வேற செய்தியில் ஏதோ சுண்டலும் வேணாம் பண்டலும் வேணாம்.
சுண்டல் திங்கிறியா? பக்கத்து வீட்டு அக்கா கொடுத்தாங்க, அதை வச்சு நான் சாமி கும்பிட்டேன்.
ஏம்மா இப்படி பண்ணுற? ஒரு சுண்டலாவது ஆக்கி தர வேண்டியதானம்மா.
நீ தானே சொன்ன எனக்கு. நான் நேற்று போதையில இருக்கப்ப கேட்டேன் சுண்டல் ஆக்கட்டான்னு, வேணாம் வேணாம் அப்படி சொல்லிட்டேன்.
ஆ
உனக்காக மிச்சம் பண்ணிட்டேன் 50 ரூபா.
சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
50 ரூபா எடுத்தது 3000 ரூபா, 50 ரூபா மிச்சம் பண்ணிட்டேன்.
ஆமா சுண்டல் வாங்கக்கூடாது. பொறையும் பக்கம் அதுக்கு பக்கத்து வீட்டில் அயர் வீட்டில் கொடுத்தாங்க, அதை வச்சுட்டேன்.
அப்போ பிள்ளையாரும் பக்கத்து வீட்டில் போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே, இதை மட்டும் எதுக்கு காசு கொடுத்து வாங்கின?
இது புள்ளையார் ரொம்ப காஸ்ட்லி. நம்ம இதை நம்ம காசு போட்டு கரைச்சாதான் கரையுமா?
என்னை போட்டு கரைச்சிருமா, என்னை போட்டு கரைச்சிருமா.
உன்னை போட்டுறது அடுத்த பிளானே அதுதான். ஜோலியை முடிக்கிறேன்.
ஏம்மா இப்படி பண்ணுற? என் உயிரை எடுத்துட்டு இருக்கம்மா நீனு.
ஐயோ ரொம்ப வேர்க்குதியா.
போடு ஏசி நைட்டு ஆனால் மட்டும் போட்டுக்கிறீங்களே, இங்கே போட வேண்டியதானே இப்போ ஏசியை.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
இந்தாயா இன்னொரு கதை நடந்துச்சு.
ஆ
இந்த பிள்ளையார் வாங்க போனேன்னா இது நல்லா உட்காந்துக்கிற கம்ஃபர்டபுளா.
என்னாச்சு? ஆ
அந்த பாட்டிகிட்ட ஒருத்தன் வந்து ஏமாத்துனான்.
யாரு?
550 ரூபாய்க்கு குடுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து ஏமாத்துனாங்க.
550 ரூபாய்க்கு ஒரு ஆம்பளை வந்து கேட்குறான்னா பொம்பளை நீனும் 300 ரூபாய்க்கு கேட்க வேண்டியதானம்மா?
சீ மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல. இதை இவ்வளவு செஞ்சு பெயிண்ட் அடிச்சு பொட்டு பூவெல்லாம் வச்சிருக்காங்கல்ல.
ஆ இங்கே பாரு, நீ வேஸ்ட் பண்ணுற. கொஞ்சோண்டு களிமண் எடுத்து தந்தீங்கன்னா நானே பிள்ளையார் என்ன எதை வேணாலும் செஞ்சு
ம்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ தானே நல்லா செய்வியே.
தந்துருப்பேன். ஆ
துப்பு கட்ட பேச்சு பேச சாமி இருக்கு கால மடக்கையா சோரி பிடிச்ச மொன்னாயே.
ஆமாம் ஆமாம். ஏம்மா அதை தூக்கி வைம்மா பிள்ளையார பாவத்தை.
புள்ளையாரு இரு வரேன், 3 நாள் கழிச்சு இதை கரைக்கணும்.
கரை உன்னைய தான் நான் தூக்கி போட்டு கரைக்கணும்.
நான் சொன்னேன்
கரைச்சிடணுமா? கடலில் தான் போய் கரைக்கணுமா?
கரல்லையா?
ஆமாம், அந்த சுண்டல் இண்டல் சுட்டு வச்சிருக்கேன், நீ எடுத்துருவாத.
புரியல.
சுண்டல் ஏதோ வச்சிருக்கேன் நீ.
சுண்டல் இல்ல, சுண்டல் காலியே.
ஆ
இந்த பழம் கொடுத்தாங்க பக்கத்து வீட்டு அக்கா, சாமிக்கு படைச்சதான். தின்னு.
என்னம்மா ஒரு இத்து போன ஆரஞ்சு சாத்துக்குடியவா தராங்க? ஒன்றும் இந்த காலங்காலமாக அந்த சாத்துக்குடி ஒரு ஆப்பிள் அதை மட்டும்தாம்மா தருவாங்க.
ஆப்பிள்லாம் தரல, பேரிக்காய்.
ஆ
அது உன் பெரிய பிள்ளை தின்றுச்சு.
ஆ இதை திங்க யாருக்கும் பிடிக்காத மாதிரி எனக்கு வச்சு வச்சிட்டீங்க.
அது புளிப்பா இருக்குல்ல.
புள்ளத்தாச்சி தான் திங்குமா. சரிங்க, இதுக்கு கவர் ஒன்று வாங்கி தரேன்.
ம்.
நீ எப்போ? நேற்று சொன்ன.
நல்ல வேலை, அது ஒன்று தான் விட்டு வச்சிருக்கம்மா. வேறு ஏதாவது? ஆ ஆ எங்கேம்மா கிளம்ப சொல்கிற?
காசு பத்தலையா? சரிவா, மணி ஆச்சு, கிளம்பு. நீ ஒன்றும் டவுசரை மாற்ற வேணாம், பேண்ட் மட்டும் அதுக்கு மேலே போட்டுக்கோ.
ஏம்மா நான் சொல்கிறத கேளுமா.
உங்க ரிட்டன் காசு தரமாட்டாங்கங்க.
ஏம்மா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுமா ஃபஸ்ட்டு.
நீ இப்போ உன்னை பேச விட்டா நீ என்னை பிரைன் வாஷ் பண்ணிடுவ.
இங்கே பாரு, இங்கே பாருமா,
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இங்கே பாரு, இங்கே பாருமா.
இங்கே பாரு, நான் பேசுறதெல்லாம் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
2 மாசத்துல இங்கே தீபாவளி போட்டுருவாமா.
ரெண்டே மாசத்தை தீபாவளிக்கு போட்டுடுறோம். இப்ப போய் பெரிய ஸ்கிரீன்ல பார்ப்போம், அப்படி இருக்கும்ல.
ஏம்மா வேணாம்மா, கும்பல ரசிக அதுவும் கத்துவாங்க, நம்ம காதில் ஒன்றும் உழுவாதுமா.
நம்மளும் கத்துவோம், ஏ ஏ ஏன்னு
அவ்வளோதான், கத்திட்டில முடிஞ்சு போச்சுமா.
அங்க போய் கத்துவோங்க.
இந்த விஜய் போஸ்ட் உள்ளே ஒட்டி வச்சிருக்கேன், அதை பார்த்துட்டு வாமா. வந்து பார்த்துட்டு உட்காந்து கோட்டுன்னு சொன்னா படம் பார்த்த மாதிரி ஆகி போச்சுமா. 2 மாசத்துல தீபாவளி போட்டுருவாங்கிறா.
ஏதோ 5 விஜய் வராராம.
அட 10 விஜய் வரட்டுமா, தசாவதாரத்திலே 10 கமல் அடிச்சு ஓடல படம். நீ வேறம்மா சும்மான்றம்மா.
செத்தடி நீனு.
ஏன்?
ஆமா, கமல் பார்க்கணும்,
ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்துருவியா? பிச்சு புடியும் பிச்சு உன்னைய.
கமல் சாரு.
ஆமா கமல் சார் பார்த்து என்னை கூப்பிட்டு படம் ஓடலன்னு சொன்னு நம்ம இதுக்கே போகிறாரு. ஆட போம்மா நீ வேற, அவங்க எங்கேயே இருக்காங்க, நம்ம எங்கேயே இருக்கோம்.
அதான் நீ அந்த லெவலுக்கு போகனா உழைக்கணுமே, உழைக்க மாட்டியே.
உழைக்கிறேன் உழைக்கிறேன்.
சொரியாதையா,
சொல்லு. என்னம்மா சொரிஞ்சா சொரியக்கூடாதம்மா, சொரிய சொரிய சுகமாக இருக்குமா.
சொரிஞ்ச பின்ன ரணமா இருக்கும்.
ஆனால் அதே தான்மா நான் சொல்ல வேண்டிய டைலாக்கை நீ பேசிட்டியே.
சொரியாதையா. இந்தாங்க, என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போங்கங்க.
நீ சொல்லு. இப்போ சொன்னியே இது நான் வா சீக்கிரம் கிளம்பு, பக்கம் இந்த தோட்டம் காய வச்சிருக்க நீ இல்லை, போய் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காய வச்சு இங்கே உள்ளே இது மடிச்சு அயன் பண்ணி வைக்கலாம். அது செய்யுமா, வேலையே செய்யுமா. புருஷனுக்கு காலமுக்கு கையமுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
கழுத்தை நெரிச்சு கொன்னுருவேன். பச்சை பச்சையா கேட்க வச்சிடாத.
தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா?
விநாயகர் சதுர்த்தி எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஏம்மா பிள்ளையார் சுற்றிக்கு என்ன மாதிரி டிவியை போட்டால் பிள்ளையார் அப்படியே காமிச்சிட போகிறாங்க. இந்த ஊரில் இதை வச்சுருக்கேன், இந்த ஊரில் இதை வச்சுருக்கேன், இங்கே வச்சுருக்கேன், இங்கே வச்சுருக்கேன், டிவியில் பார்த்துட்டு போமா. இதுக்கு போய் பெட்ரோலை செலவு பண்ணி போய் பார்த்துட்டு வரியா ஊரை?
சரி, பீச்சுக்கு கூட்டு போறியா? பிள்ளையார கரைப்பாங்கல்ல.
ஐயோ பீச்சில் சுனாமி இனாமி வந்துருமா, நீ வேறம்மா.
சுனாமி வராதியா, பிள்ளையார் எல்லா சாமியும் கரைப்பாங்க, அதை பார்ப்போங்க.
ஆ ஏம்மா அது 4 நாள் சென்று தாம்மா கரைப்பாங்க, இப்பேவா கரைப்பாங்க?
இன்னைக்கே கரைக்க மாட்டாங்கல்ல.
இன்னைக்கு தான் ரொம்ப வச்சே இருப்பாங்க.
ஓஹோ, இதுல வேற குழு குழுவா அமைச்சு ஒவ்வொரு இடத்துல வேற 50 பேர் உட்காந்து பாட்டு போட்டுக்கிட்டு இருப்பான்.
வெட்டி வேலையை செய்கிறாங்க, நான் என்ன சொல்லட்டும்? அதுக்கு தான் நானும் சொல்கிறேன். இப்போ இதை என்ன செய்ய, இந்த பிள்ளையார் என்ன செய்ய, வாங்கி 650 ரூபா வேஸ்ட்டு.
இல்ல இல்ல, நாளைக்கு போய் சாமியோட சாமியா வச்சு நம்ம கஷ்டமெல்லாம் கரைஞ்சு போயிரும்.
ஆ அது கிடையாது, அது கிடையவே கிடையாது.
ஏன் கரைஞ்சிரும். நான் சொல்றேன் என்ன,
கரை
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உனக்கு என்னய்யா கஷ்டம்?
எனக்கு உள்ள கஷ்டத்தை கேட்டீங்கன்னா வச்சுக்க, பிள்ளையாராவது 3 நாள் சென்று தான் கரைப்ப.
ம் ம்
என் கஷ்டத்தை நீ வாழ்நாள் ஃபுல்லாக கரைக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டம் இருக்குது.
என்னய்யா உனக்கு அப்படி அவ்வளோ பெரிய கஷ்டம்?
நான் அதை இப்போ கேட்டியே, அதான் நியாயம். ஃபஸ்ட்டு கஷ்டம் வீடு.
சரியா? உன்னை போய் கரைச்சிட்டா என் பாதி வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வேணும் வேணும்னு கட்டுனீல்ல.
அதுதாம்மா, அதுதான் ஆண்டவன் செஞ்ச விதியை பற்றி. அந்த 3 முடிச்ச எங்கே கொண்டு போய் வச்சிருக்கான்னு பார்த்தியா இல்லையா?
அப்படி சொல்லாதயா, அப்படி இங்க பாரு.
அடுத்து தொட்டுக்க தொட்டுக்க. அடுத்து பிள்ளைங்க. ஐயோ, நான் என்னத்தை போய் சொல்கிறதுனே தெரில.
ஐயா வரையா அதெல்லாம்.
வரந்தான் வரந்தான், அதை தான் நான் வாங்கிட்டு வந்து தவிச்சின்னு உட்காந்துருக்கேன் நான். ஏன் கேட்குற? ஐயோ ஐயோ
இப்ப நான் வேணாமா, நான் போய் உளுந்து செத்து போயிடுவேன்.
ஐயோ, அதை மட்டும் செஞ்சினா நான் போய் கடலில் கரைஞ்சிருவேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இனிமே உன் கூட வாழவே மாட்டேன். நான் போயா, நான் போறேன்,
இந்த பாரு, நைஸாக சாத்துக்குடியை தூக்கின்னு போயிட்டா பாருமா. அதை கொடுத்துட்டு போமா. ஏமா
நான் சாவ போறேன்.
அதை கொடுத்துட்டு போமா.
தர முடியாது. இந்த இதை தின்னுடு.
போய் தொலை. பத்தியா உருட்டி விட்றா. சரி, டிவியை பார்த்துட்டு ஆரஞ்சு தின்போம்.